இந்து வாக்குகள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் தான் சொல்லியிருந்ததை ஒழிய யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத சொல்லலை. அப்படி சொல்கிறது தவறு. அதை புரிந்து கொண்டு தான் அவங்க பண்ணியிருக்காங்க. பிரச்சனை வந்து அதில் போட்ட ஒரு வீடியோ, அந்த வீடியோவில் உண்மைகளை சொன்னாங்க. இப்போது இந்து முன்னணி ஒரு மாநாடு நடத்துதுன்னா அது என்ன சொல்லும்? இந்த மாதிரி ஒரு போலி திராவிடம் இருந்தது, அதிலிருந்து இந்து மதத்தை நான் காப்பாற்றிட்டு வந்தேன், அதான் சொல்லணும். இப்போ தீகா ஒரு மாநாடு நடத்தினா என்ன சொல்லும்? ஆனால் இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை அனுபவித்து தானே வரணும். 50 வருடமாக போலி திராவிடம் நடந்ததா இல்லையா? அதிமுக கிட்ட போலி திராவிடம் கிடையாது. ஏன்னா அதிமுக நாஸ்திகம் பேசாது. எப்பவோ எடுத்த ஒரு வீடியோ, இப்போ எடுத்த வீடியோ இல்லை, அவங்க போட்டிருக்காங்க. இந்து முன்னணி போட்டிருக்காங்க.
ஏன்
ஏங்க, இந்து முன்னணி மாநாட்டில் அவங்க செஞ்ச சாதனையை போட தானேங்க செய்வாங்க. தேசிய கல்விக் கொள்கை வரக்கூடாதுங்கிறது அவங்க கொள்கை. ஏன்னா அது அவங்களுடைய வாக்கு வங்கி அரசியல். அதில் பிஜேபி எப்படி கருத்து சொல்லும்? அந்த மாதிரி இந்து முன்னணி சொல்கிற ஒரு விஷயத்துக்கு அதிமுக எதுக்கு கருத்து சொல்லணும்? முருகர் மாநாடு நடந்தது, சந்தோஷம், அதோட பார்த்துட்டு வாங்க. ஒப்புதல் கொடுத்தாரா ராஜேந்திர பாலாஜி?
ம்.
கையெழுத்து போட சொல்லி மறுத்தாரா? நம்ம விஜய் கையெழுத்து போட சொல்லி பிரசாந்த் கிஷோர் மறுத்தாரு. அந்த மாதிரி ஏதாவது நடந்ததா?
ம்.
அவங்க தீர்மானம் போட்டாங்க, நாம் உள்ளே வந்தோம். இப்போ பழனி மாநாட்டுக்கு வந்தாங்க, வெளிநாட்டிலேருந்து எத்தனையோ பேர் வந்தாங்க. இது பொதுக்குழுவாக இருந்து செயற்குழுவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அங்கே நீங்கள் வந்து உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ தப்பு நடக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இது பொதுக்குழுவும் இல்லை, செயற்குழுவும் இல்லை, இது ஒரு மாநாடு. அங்கே இருக்கிற தீர்மானத்துக்கு நீங்கள் கையெழுத்து போடணும்னு கேட்டிருந்தா தானே பிரச்சனை வரணும். அதெல்லாம் தடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கருப்பு நீர்களை எல்லாம் சரி பண்ணிவிட்டு அங்கே கங்கையும் காவிரியும் ஓடுற மாதிரி பண்ணிடுவாருன்னு இவருக்கு ஓட்டு போட்டாங்களா? அந்த சேலையெல்லாம் வாங்கினது வந்து யாரோ தாய்மார்களுக்கு பயன்பட்டிருக்கும்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு துக்ளக் வாசகரான திரு ravi tds அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், முருகன் மாநாட்டில் போட்ட தீர்மானங்கள் முடிவுகளில் அதிமுகவிற்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினுடைய ஐடிஎம் வந்து பதிவு வந்து போட்டிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த நம்ம என்ன மாதிரி எடுத்துக்கிறது?
தீர்மானங்கள் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. தீர்மானங்கள் நேர்மையாக தான் இருந்தது. ஒன்று வந்து குன்று இருக்கும் இடங்களிலெல்லாம் முருகர் கோவில் இருக்க வேண்டும், காக்கப்பட வேண்டும்னு ஒன்று இருந்தது. கந்த புராணத்தை கந்தசஷ்டி நாட்களில் பாடணும்னு ஒரு ரெண்டாவது இருந்தது. ஆப்ரேஷன் சிந்தூரில் எடப்பாடியும் வாழ்த்திருக்காரு, நம்ம ஸ்டாலின் ஐயாவும் வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு குச்சியை வச்சுக்கிட்டு தேசிய கொடியை கையில் வச்சுட்டு வாழ்த்தினார். அதுக்கு மோடி வாழ்த்தப்பட்டார் அப்படிங்கிறது ஒரு தீர்மானம்.
திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறத வந்து தெள்ள தெளிவாக பேசியிருந்தாங்க. இந்து வாக்குகள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் தான் சொல்லியிருந்ததை ஒழிய யாருக்கு ஓட்டு போடணுங்கிறத சொல்லலை. அப்படி சொல்கிறது தவறு. அதை புரிந்து கொண்டு தான் அவங்க பண்ணியிருக்காங்க. பிரச்சனை வந்து அதில் போட்ட ஒரு வீடியோ, அந்த வீடியோவில் உண்மைகளை சொன்னாங்க. இப்போது இந்து முன்னணி ஒரு மாநாடு நடத்துதுன்னா அது என்ன சொல்லும்? இந்த மாதிரி ஒரு போலி திராவிடம் இருந்தது, அதிலிருந்து இந்து மதத்தை நான் காப்பாற்றிட்டு வந்தேன், அதான் சொல்லணும். இப்போ தீகா ஒரு மாநாடு நடத்தினா என்ன சொல்லும்?
ம்.
ஈவே ராமசாமி ஐயா தான் பெண்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்தாரு, ஆனால் கருணாநிதி ஐயா தான் சொத்தை வாங்கி கொடுத்தாரு. ஏன் அது ஈவே ராமசாமி ஐயா சொத்துக்கு பங்கு வரணும்னு வாங்கி கொடுக்கல அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கன்ஃபியூஷன் வந்துடும். கரெக்டாக நான் சொல்கிறது?
ம்.
ஈவே ராமசாமி தான் சமூக நீதியை காப்பாற்றினார், சாதியை ஒழிச்சார். அப்புறம் ஏன் நேருக்கு ஒரு சாதி, இவருக்கு ஒரு சாதி, KKSSRக்கு ஒரு சாதி மாநாடுங்கிறது நடக்குதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கன்ஃபியூஷன் வந்துடும்.
ம்.
ஆனால் அதை பற்றி தீகா கவலைப்படுமா? அது தெள்ள தெளிவாக என்ன சொல்லும்? ஈவே ராமசாமி ஐயா இதெல்லாம் பண்ணார், அப்படி அப்படி சாதிச்சார், ஒரு நாள் ரெண்டு நாளாம் வாங்கினார், வாங்கி பெரிய கல்லூரி கட்டினார், இன்ஜினியரிங் கல்லூரி கட்டினார், மரத்தெல்லாம் வெட்டினார் அப்படின்னு ஏதோ பேசும். நீங்கள் போயிட்டீங்க, கூப்பிட்டாங்கன்னு போயிட்டீங்கன்னா அதை நீங்கள் சகிச்சுட்டு தானே வரணும் தீகாவை பொறுத்த வரைக்கும். ஆனால் இந்து முன்னணியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதை அனுபவித்து தானே வரணும். 50 வருடமாக போலி திராவிடம் நடந்ததா இல்லையா? அதிமுக கிட்ட போலி திராவிடம் கிடையாது. ஏன்னா அதிமுக நாஸ்திகம் பேசாது, திமுக நாஸ்திகம் பேசுறேங்கிற கதையில போலி நாஸ்திகம் பேசும். இதுதான் பிரச்சனை. போலி நாஸ்திகம்னா உங்களுக்கு தெரியும், குறிப்பிட்ட மதத்தை எதிர்த்து கருத்துக்களை சொல்லுது, மற்ற மதங்களே பேசாம விடுறது அப்படிங்கிறது. இதில் அண்ணாதுரை ஐயாவுடைய படம் அதில் வந்ததுங்கிறது தான் இவங்களுக்கு அதில் இருக்கிற பிரச்சனை. அந்த வீடியோ பழைய வீடியோ, எப்பவோ எடுத்த ஒரு வீடியோ, இப்போ எடுத்த வீடியோ இல்லை, அவங்க போட்டிருக்காங்க. இந்து முன்னணி போட்டிருக்காங்க.
ஏன் போகணும்?
ஏங்க, இந்து முன்னணி மாநாட்டில் அவங்க செஞ்ச சாதனையை போட தானேங்க செய்வாங்க. இப்போது காங்கிரஸ் ஒரு மாநாடு நடத்துதுன்னு வச்சுக்கோங்க. இப்போது அடுத்த முறை 40 சீட்டு வாங்கிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு மாநாடு நடத்தலாம். வாழ்க்கையில் 40 சீட்டை வாங்கி கொடுத்த வள்ளலே செல்வ பெருந்தகை 3 நாள் மாநாடுன்னு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மாநாட்டில் இந்திரா காந்தியின் ரத்தத்தை பற்றி கேவலமாக பேசிய கருணாநிதிங்கிறது வரத்தான் செய்யும். நடந்ததா இல்லையா? ஏதோ ஒரு நல்லவங்க இருப்பான் இல்லையா, அந்த காங்கிரஸ்ல இருப்பான் இல்லையா, அவன் சொல்லத்தான் செய்வான். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் உடனே இப்போ நீட்டுக்கு எதிரான மாநாடுன்னு வந்தது, 53 கட்சியை கூப்பிட்டாரு ஸ்டாலின் ஐயா, 48 பேர் போனாங்களா இல்லையா?
ம்.
அப்போ அதிமுக அங்கே போய் என்ன பேசுச்சு? நீட் எதிர்ப்பு தானே பேசுச்சு. உடனே பிஜேபி கோச்சுக்குமா? அது அவங்க கொள்கை. நீட் எதிர்ப்புங்கிறது அவங்க கொள்கை, மும்மொழி தேசிய கல்விக் கொள்கை வரக்கூடாதுங்கிறது அவங்க கொள்கை. ஏன்னா அது அவங்களுடைய வாக்கு வங்கி அரசியல். அதில் பிஜேபி எப்படி கருத்து சொல்லும்? அந்த மாதிரி இந்து முன்னணி சொல்கிற ஒரு விஷயத்துக்கு அதிமுக எதுக்கு கருத்து சொல்லணும்? முருகர் மாநாடு நடந்தது, சந்தோஷம், அதோட பார்த்துட்டு வாங்க. உதாரணத்துக்காக சொல்கிறேன், ஒரு டக்குன்னு புரியறதுக்காக சொல்கிறேன். ஒரு படம் எடுக்கிறீங்கன்னா அந்த ஹீரோக்காக ஒரு ஃபைட் சீன் வைப்பீங்க.
நியாயம் தானே? படத்தை தானே நீ பார்க்கணும். எதுக்கு நீ அந்த ஃபைட் சீனை பற்றி கவலைப்படுற? போனால் பார்த்தா வெளில வந்த கவலை விட்டுட்டு போ, அது நான் ஏற்றுக்கலன்னு சொல்ல. அதனால என்ன, விருந்தினராக தானே போனேன், மேடையிலேயே உட்காந்து பேசினேன், அப்புறம் என்ன?
ஓகே. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல கூட்டணியில இருந்துகிட்டு பாஜகவினர் மாநில தலைவர்லேருந்து முன்னாள் மாநில தலைவர் எல்லாருமே கலந்துகிட்டு அந்த மாநாட்டில் தீர்மானங்கள் முடிவுகள் எல்லாமே எடுத்து அதுல உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது அது ஒரு சாதாரண விஷயம் தானா?
தீர்மானத்துக்கு ஒப்புதல் கேட்டாங்களா? நாங்கள் வந்தவங்க கிட்டலாம் ஒப்புதல் கொடுத்தாரா ராஜேந்திர பாலாஜி?
ம்.
கையெழுத்து போட சொல்லி மறுத்தாரா? நம்ம விஜய் கையெழுத்து போட சொல்லி பிரசாந்த் கிஷோர் மறுத்தாரு. அந்த மாதிரி ஏதாவது நடந்ததா?
ம்.
அவங்க தீர்மானம் போட்டாங்க, நாம் உள்ளே வந்தோம். இப்போ பழனி மாநாட்டுக்கு வந்தாங்க, வெளிநாட்டிலேருந்து எத்தனையோ பேர் வந்தாங்க. பழனி மாநாட்டில் என்ன முடிவு எடுத்தீங்க? பழனியில் ஒரு சித்த மருத்துவ கல்லூரி வரும்னு சொன்னீங்க, இன்னி வரைக்கும் வரல. அதை வெளிநாட்டுக்காரன் உங்கள் மேலே கேஸ் போடுவானா? மாணவ மாணவிகளை வைத்துக்கொண்டு இந்து அறக்கட்டளை நடத்தும் பள்ளிகளில் கந்தபுராணம் பாடப்படும்னு ஒரு தீர்மானம் போட்டிருந்தீங்க. அவங்க வந்து கேட்பானா? அங்கே வெளிநாட்டுக்காரன் வந்து உங்களை துப்பாக்கி வச்சு கேள்வி கேட்பானா? ஒரு மொபைல் ஆப் ரெடி செய்து தமிழ்நாட்டில் இருக்கும் முருகர் கோயில்களை எல்லாம் எங்கே இருக்குங்கிறத காட்டுற வசதியை செய்வோம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டிருந்தாங்க. அதுக்கு யாராவது எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா? நடத்துகிற நான் தீர்மானம் போடுறேன், உனக்கு என்ன அதில் வேலை? இது பொதுக்குழுவாக இருந்து செயற்குழுவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அங்கே நீங்கள் வந்து உட்காந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ தப்பு நடக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இது பொதுக்குழுவும் இல்லை, செயற்குழுவும் இல்லை, இது ஒரு மாநாடு. அங்கே இருக்கிற தீர்மானத்துக்கு நீங்கள் கையெழுத்து போடணும்னு கேட்டிருந்தா தானே பிரச்சனை வரணும். கேட்கலையே, அவங்க தீர்மானம் போட்டாங்க, அதில் உங்களுக்கு என்ன வேலை?
ஓகே. அப்போ தீர்மானத்தை நிறைவேற்றதும் நிறைவேற்றாம போனதும் அதிமுகவினுடைய தனிப்பட்ட கருத்து.
50 வருஷமா திருப்பரங்குன்றத்தில் கார்த்திகை தீபம் ஏத்துறதுக்கு தடையா இருந்ததுல அதிமுகவும் ஒரு காரணம் தானே.
ம்.
ஆட்சி செய்தாங்கல்ல 14 வருஷம், 14 + 10 24 வருஷம் இவங்க தானே ஆட்சி செய்தாங்க.
ம்.
தடை காரணம் தானே, அது உண்மை தானே, சொல்லாமல் இருக்க முடியுமா? இந்து முன்னணி எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? இதெல்லாம் தவிர்த்துக்கலாங்க, இதெல்லாம் நைஸாக சந்தில் விட்டுறலாங்க அப்படின்னு பண்ணுறதுக்கு என்ன இருக்கு?
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நேற்று சேப்பாக்கம் தொகுதிக்கு உதயநிதி அவர்கள் வந்து போயிருக்காங்க. அப்படி போகும்போது அங்க இருக்கக்கூடிய குடிசைகள்லாம் சேலை வச்சு மறைச்ச ஒரு விஷயம் வந்து பேசும் பொருளா மாறி இருந்தது. ஏன்னா சேப்பாக்கம் அப்படிங்கிறது அவருடைய சொந்த தொகுதி, அங்கதான் வந்து வேட்பாளர் நின்னு வெற்றி பெற்று.
என்ன பண்ணிடுவார் 5 வருஷத்தில்? சேப்பாக்கத்தில் இருக்கிற கூவத்தெல்லாம் தடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய கருப்பு நீர்களை எல்லாம் சரி பண்ணிட்டு அங்கே கங்கையும் காவிரியும் ஓடுற மாதிரி பண்ணிடுவாருன்னு இவருக்கு ஓட்டு போட்டாங்களா?
ம்.
அந்த சேலையெல்லாம் வாங்கினது வந்து யாரோ தாய்மார்களுக்கு பயன்பட்டிருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் ரெண்டு லேயர் போட்டிருக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தாய்மார்களுக்கு சேலை கிடச்சிருக்கும். இதெல்லாம் ஒரு செய்தியா? அவர் போகிறது, அவரை கூப்பிடுறது, அவரை வச்சு ஒரு விழா நடத்துறதுங்கிறது யாரோ ஒருத்தன் கனவுல வந்ததை வச்சு பண்ணிட்டான்.
பண்ணிட்டானா, திறந்து வச்சாரா, கை தட்டிட்டு ஸ்வீட்டை சாப்பிட்டு வெளில வர வேண்டியதானே. கரிசோறு போட்டிருந்தா கரிசோறு சாப்பிட்டு வெளில வர வேண்டியதானே. அவங்க மறைக்கிறதுக்கு வெறும் சேலையை வைத்து மறைக்கக்கூடிய தவறுகளையா திராவிடம் செஞ்சிருக்கு? வெறும் சேலைகளை வைத்து மறைக்கக்கூடிய தவறுகளை திராவிடம் செஞ்சிருக்கு?
அப்ப இது வந்து ஒரு நார்மலான ஒரு விஷயம் தான்.
நார்மல் இல்லைங்க, மொத்தமே அப்நார்மல்.
ஆ.
அவரை தேர்ந்தெடுத்ததே தப்பு. அவரை தேர்ந்தெடுத்துட்டு சேப்பாக்கில் என்ன பண்ணணும்னு நினச்சிங்க? மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த சேப்பாக் ஸ்டேடியத்தை ஃபுல்லாக வாங்குறதுக்கு ஏதாவது வழி இருந்ததுன்னா அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது, சொன்னீங்கன்னா அதை வாங்கிடுவார். சங்கர் சார், சீனிவாசன் சார் கொடுக்க மாட்டார் சங்கர் சிமெண்ட்டு, அதான் பிரச்சனை.
ம். ம். ம்.
அவரெல்லாம் கூப்பிட்டு ஒரு விழா நடத்துறீங்க, அவர் ஒரு எம்எல்ஏ வேற தேர்ந்தெடுக்கிறீங்க, அவர் ஒரு துணை, அவர் அதை பற்றி ஒரு கேள்வி வேற கேட்குறீங்கன்னா நான் என்ன பண்ணுறது?
ஓகே.
பாவம் காய்ச்சலோட வேற அவர் அலைஞ்சிட்டு இருக்காரு.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.